இந்த சைட்டு எங்கே லொக்கேட்டட் ஆயிருக்குன்னா கிட்டத்தட்ட செங்கல்பட்டு ஸ்டேஷன்லேருந்தே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவலில் இந்த சைட்டுக்கு வந்துடலாம். இந்த அற்புதமான சைட்டோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எட்டரை ஏக்கரா நூற்றி எண்பத்தி மூணு பிளாட்டு போட்டிருக்காங்க. பிளாட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரையும் இருக்குது. படாலம், அடுத்து மதுராந்தகம், அதுக்கு அடுத்தது வந்து பாலூர். இந்த பாலூர் ஏரியாவில் வந்து இந்த சைட்டு வந்து அமைஞ்சிருக்கு. சில பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போடுவாங்க, சில பேர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு வரணும்னு சொல்லுவாங்க. ரெண்டு தரப்புக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இபியும் இருக்குது, வாட்டரும் இருக்குது. பேங்க் சர்வீஸ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே எடுத்து கொடுக்குறாங்க. கைட்லைன் வேல்யூ ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா. அதனால் நல்ல நிலையிலேயே வந்து உங்களுக்கு பேங்க் சர்வீஸ் வந்து கிடைக்கும். வணக்கம் அன்பு மக்களே, குஷி பிசி யூடியூப் சேனலிலிருந்து நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரு நல்ல சைட்டில் மீட் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தோம். இந்த சைட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாலூரில் அமைஞ்சிருக்கு. சூப்பர்பாக இருக்குது. கிரீஸ் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து வழங்கும் ஹெரிட்டேஜ் சிட்டி. இந்த சைட்டு எங்கே லொக்கேட்டட் ஆயிருக்குன்னா கிட்டத்தட்ட செங்கல்பட்டு ஸ்டேஷன்லேருந்தே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவலில் இந்த சைட்டுக்கு வந்துடலாம். இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு on road project. Bus stop கூட பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து நம்ம சைட்டினுடைய வெளியிலே வந்து அந்த கட்டுமான பணி நடந்துட்டுருக்கு. ஒரு அற்புதமான சைட்டை பற்றி தான் நான் இப்போ ரிவ்யூ கொடுக்க போகிறேன். வாங்க நம்ம சைட்டு உள்ளே போகலாம். இந்த அற்புதமான சைட்டோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எட்டரை ஏக்கரா நூற்றி எண்பத்தி மூணு பிளாட்டு போட்டிருக்காங்க. பிளாட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரையும் இருக்குது. ஒரு ஒரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பிளாட் வந்து அவ்வளோ அழகாக கட் பண்ணி நம்பர் போட்டு வச்சுருக்கிறாங்க. இது சுற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோன்னா கிட்டத்தட்ட நாற்பது அடி ரோடு, முப்பத்தி மூணு அடி ரோடு அண்டு முப்பது அடி ரோடு, இது மாதிரி வந்து பிரம்மாண்டமாக நல்ல பிளாக் டாப் ரோடு இருக்குது. உங்களுக்கு வந்து சோலார் லைட் போட்டிருக்காங்க, எலக்ட்ரிசிட்டி இபி வசதியும் இருக்குது. உள்ளே வந்து ஒரு போர் போட்டு வாட்டர் ஃபெசிலிட்டிஸும் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நின்றுட்டு இருக்கிற இடமே வந்து ஒரு பார்க் ஏரியா தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காம்பவுண்டு ஃபுல்லி காம்பவுண்டட் இருக்குது. அற்புதமான ஒரு ஆர்ச்சி வந்து பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சூப்பர்பாக இருக்குது சைட்டு, பார்க்குறதுக்கு சூப்பர்பாக இருக்குது. ட்ரீஸ் அவென்யூஸ் இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க சைட்டு, சூப்பர்பாக இருக்குது. இந்த சைட்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்கு பக்காவா அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட வந்து பாருங்கள், படாலம், அடுத்து மதுராந்தகம், அதுக்கு அடுத்தது வந்து பாலூர். இந்த பாலூர் ஏரியாவில் வந்து இந்த சைட்டு வந்து அமைஞ்சிருக்கு. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செங்கல்பட்டு. செங்கல்பட்டு ஒரு ஹப் ஸ்டேஷனு ஜங்ஷன். நான் ஏற்கனவே வந்து விரிவாக சொல்லியிருக்கிறேன். செங்கல்பட்டு வந்து இப்போ வந்து சிஎம்டிஎல் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டிடிசிபி அண்டு ரேரா அப்ரூவ்டு. இந்த சைட்டுக்கு வர்ற டிரான்ஸ்போர்ட் கனெக்டிவிட்டி என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் இங்கேருந்து ஒரு பத்தாவது நிமிஷத்தில் நம்ம வந்து செங்கல்பட்டு ரயில்வே ஜங்ஷன் போயிடலாம். அங்கேருந்து பல ஊர்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ட்ரெயின் வசதி இருக்குது. அங்கேயே ஒரு பேருந்து நிலையம் இருக்குது. அது லோக்கல் எல்லா இடத்துலையும் வந்து ஆக்டிவிட்டீஸில் இருக்குது. அண்டு நியூ பேருந்து நிலையம் ஒன்று வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பேருந்து நிலையம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட வந்து குட்டி கோயம்பேடு மாதிரி அங்கேருந்து பல ஊர்களுக்கு வந்து எடுத்துன்னு போகிற மாதிரி அந்த பேருந்து நிலையம் வந்து அமையுது. அதுக்கப்புறம் பூஞ்சேரியில் வந்து ஒரு நெடுஞ்சாலை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அது வந்து ஹைவே ஓப்பன் பண்ணுறாங்க.
அப்படின்னா இந்த சவுத் சைடு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப பிஸியான ஏரியாவாக மாறி போயிடும். அப்படி பிஸியான ஏரியாவாக அது மாறுச்சு அப்படின்னு சொன்னால் இந்த சைட்டில் இருக்கிற ஒவ்வொரு பிளாட்ஸும் வந்து சூப்பர்பான க்ரௌத்துக்கு வந்து எடுத்துன்னு போயிடும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பக்திக்கு வந்து கோயில் இருக்குது, வேலை வாய்ப்புக்கு வந்து பல இண்டஸ்ட்ரீஸ் வந்து இருக்குது, போக்குவரத்துக்கு வந்து பல ரயில் தடம் அண்டு பஸ் தடங்கள் இருக்குது. நீங்கள் அப் டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு Tambaram த்துலேருந்து செங்கல்பட்டு வரையும் இருபத்தி ஏழு கிலோமீட்டருக்கு ஒரு பறக்கும் மேம்பாலம் வந்து அமைக்கிறாங்க. எதிர்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மெட்ரோ வந்து வந்துடும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போடுவாங்க, சில பேர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு வரணும்னு சொல்லுவாங்க. ரெண்டு தரப்புக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இபியும் இருக்குது, வாட்டரும் இருக்குது. ஸோ போதிய வசதி இருக்கிறதுனால இதில் என்னுடைய ஒரு பிளாட்டுடைய ரேட் என்னன்றதை நம்ம இப்போ பார்த்துருவோமா? இந்த சைட்டு வந்து ஒரு on road property. On road property அப்படின்னு சொன்னாலே கொஞ்சம் கூடுதலான விலை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் உங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா தரப்பு மக்களும் ஈஸியாக வாங்குற மாதிரி ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டாயிரத்தி முந்நூறு வந்து போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் சர்வீஸ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே எடுத்து கொடுக்குறாங்க. கைட்லைன் வேல்யூ ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா. அதனால் நல்ல நிலையிலேயே வந்து உங்களுக்கு பேங்க் சர்வீஸ் வந்து கிடைக்கும். மக்களே, உங்களுக்கு இந்த சைட்டை பற்றி போதிய விவரம் தெரியணும் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட டிஸ்பிளேல வர நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புக் பண்ண வர்றதுக்கு உங்களுக்கு கேப் வசதியும் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பேங்க் லோனும் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் விரைவில் வந்து உங்களுடைய கனவு மனையை நினைவாக்கி கொள்ளுங்கள். இந்த Greece housing and properties heritage சிட்டியை பற்றி போதிய விவரங்கள் வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. தொடர்ந்து இது மாதிரியான நல்ல ஃப்ளாட்ஸு, பிளாட்ஸு, வில்லா இது மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த குஷி பிசி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரியான ஒரு நல்ல பதிவோட, வீடியோவோட, சைட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை நீங்கள் குஷியாக இருங்க, பிஸியாக இருங்க. Thank you very much. Bye.